வடமேற்கு ஆப்பிரிக்கா புர்கினா பசோவில் ஞாயிற்றுக்கிழமை இரவு ஜிஹாதிகள் நடத்திய தாக்குதலில் குழந்தைகள் உட்பட 22 பேர் கொல்லப்பட்டனர் மற்றும் பலர் காயமடைந்தனர் என்று புர்கினா பசோவின் அரசாங்கத்தால் வெளியிடப்பட்ட அறிக்கை தெரிவிக்கிறது. புர்கினா பசோவின் பவுன்சல்தி மௌஹூன் பகுதியில் உள்ள பௌராசோ கிராமத்தில் இந்த தாக்குதல் நடந்துள்ளது. ஏற்கனவே கடந்த வாரம் 34 பேர் கொல்லப்பட்டனர். அதைத் தொடர்ந்து தாக்குதல் நடந்து கொண்டிருக்கிறது. பவுன்சல்தி மௌஹூன் பகுதி தீவிரவாத செயல்பாட்டின் முக்கிய இடமாக மாறி வருவதால் இந்த தாக்குதல் நாட்டின் மேற்கு பகுதியில் வன்முறை விரிவடைவதை எடுத்துக்காட்டுகிறது. பிப்ரவரி மற்றும் மே மாதங்களுக்கு இடையில் 530 வன்முறை தாக்குதல்களுடன் இந்த ஆண்டு துவங்கி புர்கினா பசோவில் மோதல் ஏற்பட்டுள்ளது. அசோசியேட்ஸ் பிரஸின் அறிக்கையின்படி ஜூன் மாதத்தில் ஜிஹாதி போராளிகளின் 12 தாக்குதலில் சுமார் 135 பேர் கொல்லப்பட்டனர். புர்கினா பசோவில் தொடரும் இந்த வன்முறைக்கு முடிவு உண்டாக ஜெபம் செய்யுங்கள். தேசத்தில் நிகழும் இதுபோன்ற சம்பவங்களுக்காக பாரப்பட்டு ஜெபியுங்கள்.